ஒரு காட்டுல சின்ன குருவியும் டூட்டு காக்காவும் பக்கத்து பக்கத்து மரத்துல வாழ்ந்துட்டு வந்தாங்க. சின்ன குருவிக்கு ஒரு குட்டி குருவி இருந்துச்சு. அது பேரு சியா. சின்ன குருவியோட புருஷன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இறந்து போச்சு. டூட்டு காக்காக்கு சோனான்னு மனைவி இருந்துச்சு. சோனா காகம் பொறாமையும் திமிரு பிடிச்ச காகம். ஒரு நாள் சின்ன குருவியும் டூட்டு காக்காவும் உட்கார்ந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. டூட்டு அண்ணா, நம்ம செடி நட்டு வைக்கலாமா? நமக்கு உணவு பற்றாக்குறை வராதுல்ல?
சரி சின்னு.
ஒரு இடத்துல டூட்டு காக்காவும் சின்ன குருவியும் செடி நட்டு வச்சாங்க.
என்னோட செடி பெருசா ஆகி அதுல இருந்து நிறைய பழங்கள் வரும். நான் உணவு தேடி எங்கேயும் போக மாட்டேன்.
ஆமா டூட்டு அண்ணா, நம்ம வீட்ல இருந்து இது கொஞ்சம் தூரம்தான். அப்படியே நாட்களும் கடந்துச்சு. மழைக்காலம், பனிக்காலம், அதுக்கப்புறம் வசந்த காலமும் வந்துச்சு. செடியும் நல்லா வளர்ந்து மரமாகி அதுல பழங்கள்லாம் இருந்துச்சு. ஒரு மரத்துல மாம்பழங்களா இருந்துச்சு. இன்னொரு மரம் வேப்ப மரமா இருந்துச்சு. சின்ன குருவியும் மாமரத்துல உட்காந்துட்டு இருந்துச்சு. அப்ப அந்த இடத்துக்கு டூட்டு காக்காவும் சோனா காக்காவும் வந்தாங்க.
சின்ன குருவி, இந்த மரத்துல இதுக்கப்புறம் நீ உட்காரக்கூடாது. இந்த மாம்பழங்களை நீ சாப்பிடக்கூடாது. ஏன்னா இது எங்களோட மரம்.
இல்ல சோனா, நான் தான் இந்த மரத்தை சின்ன செடியில இருந்து வளர்க்குறேன். இது என்னோட மரம்.
சின்னு, இது நான் வச்ச மரம். நீ வச்ச மரம் அங்க இருக்கு பாரு, வேப்ப மரம்.
இல்ல டூட்டு அண்ணா, இது என்னோட மரம். நீங்க வச்சதுதான் வேப்ப மரம்.
ஹே சின்னு, உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? இது எங்க மரம். முதல்ல நீ இந்த இடத்த விட்டு கிளம்பு.
சின்ன குருவி பயந்து அங்கிருந்து பறந்து வேப்ப மரத்துக்கிட்ட போச்சு. சின்ன குருவியும் அழுதுகிட்டே இருந்துச்சு. குருவி, எதுக்கு நீ அழுகுற? வேப்ப மரமே, நான் தான் அந்த மாமரத்தை சின்ன செடியில இருந்து கஷ்டப்பட்டு வளர்த்தேன். வெயில்லையும் தண்ணி கொண்டு வந்து ஊத்தி வளர்த்தேன். ஆனா இப்ப சோனா காக்காவும் டூட்டு காக்காவும் இப்ப அவங்களோட மரம்னு சொல்றாங்க. நீ கவலைப்படாத குருவி, அவங்களால நிறைய மாம்பழங்களை சாப்பிட முடியாது. நீ வேணும்னா பாரு, மாம்பழங்களை சாப்பிட்டா நிறைய தண்ணி தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும். சின்ன குருவியும் அதுக்கப்புறம் அங்கிருந்து பறந்து அதோட வீட்டுக்கு போச்சு. டூட்டு காக்காவும் சோனா காக்காவும் மாம்பழங்களை நிறைய சாப்பிட்டாங்க. ரொம்ப தண்ணி தாகமா இருந்ததுனால நதிக்கு தண்ணி குடிக்கிறதுக்காக போனாங்க. அதே சமயம் அந்த ரெண்டு மரங்களும் பேசிக்கிட்டாங்க. மாமரத்தோட பழங்களை எல்லா பறவைகளும் விரும்பி சாப்பிட்றதுனால அது ஒரு திமிர்ல இருந்துச்சு. என்ன வேப்ப மரமே, உன்னை தேடி எந்த ஒரு பறவையும் வரப்போறதில்ல. ஆமா தோழி. தோழியா? நீ என்னோட தோழியா? உன் ரேஞ்ச் என்ன, என்னோட ரேஞ்ச் என்ன? என்னோட பழங்கள் எவ்வளவு சுவையா இனிப்பா இருக்கு. ஆனா நீ கசப்பான பழங்களை வச்சுக்கிட்டு இருக்க. உன்னை தேடி எந்த ஒரு பறவையும் வரப்போறதில்ல. நீ இந்த காட்டுல எதுக்கு இருக்கிறியோ? ஏன் இப்படி பேசுற? நான் நான் நல்ல சுத்தமான காத்தா தரேன். தந்து என்ன பிரயோஜனம்? எந்த ஒரு பறவையும் உன்னை தேடி வரலையே.
அப்படின்னு அந்த மாமரம் வேப்ப மரத்தை மட்டம் தட்டி பேசிக்கிட்டே இருந்துச்சு. இதனால வேப்ப மரம் ரொம்ப சோகமா இருந்துச்சு. அதே சமயம் சின்ன குருவி வீட்டுல, அம்மா எங்கம்மா மாம்பழம்? வரும்போது மாம்பழம் எடுத்துட்டு வரேன்னு சொன்னீங்க, இப்ப என்னம்மா வெறும் தானியம் மட்டும் எடுத்துட்டு வந்திருக்கீங்க? செல்லம், இதுக்கப்புறம் அம்மாவால மாம்பழம் எடுத்துட்டு வர முடியாதுடா. ஏம்மா என்ன ஆச்சு? இன்னைக்கு நான் மாமரத்துல உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அப்ப சோனா காக்காவும் டூட்டு காக்காவும் வந்து அது அவங்களோட மரம்னு சொல்லிட்டாங்க. அம்மா, அது நீங்க வச்ச மரம் தானம்மா? ஆமாண்டா செல்லம், நானும் எவ்வளவோ சொல்லிட்டேன், ஆனா அவங்க கேட்கவே இல்லை. சரிங்கம்மா, பரவாயில்ல, நீங்க இத நினைச்சு கவலைப்படாதீங்கம்மா. மறுநாள் டூட்டு காக்காவும் சோனா காக்காவும் மாம்பழங்களை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்ப அவங்க கிட்ட மாமரம் பேசுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எனக்காக ஒண்ணு செய்யணும்.
சொல்லு மாமரமே.
நீங்க அந்த வேப்ப மரத்தோட பழங்களை சாப்பிடக்கூடாது.
மாமரமே, நீ சொல்லலனாலும் நாங்க அதை சாப்பிட மாட்டோம். யாருன்னா அந்த கசப்பான பழங்களை சாப்பிடுவாங்களா?
எனக்கு அந்த மரத்தை பார்த்தாலே பிடிக்கல. அதே சமயம் அந்த இடத்துக்கு சின்ன குருவி வந்துச்சு. வேப்ப மரம் அழுதுகிட்டே இருந்துச்சு.
ஆமா, அந்த மரத்தினால ஒரு பிரயோஜனமும் இல்லை. அந்த மரத்தை வெட்ட தான் போறேன். ஆமாங்க, அந்த மரத்துக்கு பதிலா இன்னொரு மாமரம் வச்சா கூட பிரயோஜனமா இருக்கும்.
டூட்டு அண்ணா, எதுக்கு இந்த மரத்தை வெட்டணும்னு நினைக்கிறீங்க? யாரும் இந்த மரத்தை வெட்டக்கூடாது. இது என்னோட வீடு குருவி, அவங்க வெட்டுனா வெட்டட்டும். இந்த காட்டுல என்னோட பழங்களை ஒரு பறவை கூட சாப்பிடல. நான் கசப்பா இருக்கேன்னு யாரும் என்னோட பழங்க. மரமே, நீ கவலைப்படாத. கடவுளோட படைப்புக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். நீயும் ஒரு நாள் தேவைப்படுவ.
சோனா, நீ வீட்டுக்கு போய் கோடாரி எடுத்துட்டு வா. நான் நதிக்கு போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
சோனா காக்காவும் கோடாரி எடுக்கிறதுக்காக வீட்டுக்கு போச்சு. டூட்டு காக்காவும் நதிக்கு போய் தண்ணி குடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்ப திடீர்னு டூட்டு காக்கா மேலேயே ஒரு பெரிய மரத்தோட கிளை விழுந்துச்சு. டூட்டு காக்காவோட ரெக்க உடைஞ்சு ரத்தம் வந்துட்டு இருந்துச்சு. நதிக்கு தண்ணி குடிக்கிறதுக்காக கிக்கோ கிளியும் மைனாவும் வந்துகிட்டு இருந்தாங்க.
என்னை சீக்கிரம் காப்பாத்துங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கப்புறம் கிக்கோவும் மைனாவும் டூட்டு காக்காவை தூக்கிட்டு போய் அதோட வீட்டுல விட்டாங்க.
ஐயோ, ஏங்க உங்களுக்கு என்னங்க ஆச்சு? ஐயோ சோனா, என்னால வலி தாங்க முடியல. நீ உடனே டாக்டரை கூப்பிட்டுட்டு வா.
சின்ன குருவி அந்த இடத்துக்கு வந்துச்சு. டூட்டு அண்ணா, என்ன ஆச்சு? இப்பதான் கிக்கோ கிளி என்கிட்ட விஷயத்த சொல்லுச்சு, அதான் உடனே உங்களை பாக்கறதுக்காக வந்தேன்.
சின்னு, நீ போயிட்டு டாக்டரை கூட்டிக்கிட்டு வா.
சின்ன குருவியும் பறந்து போய் டாக்டரை கூட்டிக்கிட்டு வந்துச்சு. டாக்டரும் டூட்டு காக்காக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாரு. இது ரொம்ப காயமா இருக்கு, இதை என்னால காப்பாத்த முடியாது. இதை சரி பண்ணணும்னா வேப்பலை வேணும். நம்ம காட்டுல தான் வேப்ப மரமே இல்லையே.
டாக்டர், எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு வேப்ப மரம் இருக்கு.
சீக்கிரம் போய் வேப்பலையை எடுத்துக்கிட்டு வாங்க.
ஐயோ, நான் வேற அந்த மரத்தை ரொம்ப திட்டிட்டேனே. சின்னு, நீ அந்த மரத்துக்கிட்ட போயிட்டு வேப்பலை வாங்கிட்டு வரியா?
சின்ன குருவியும் வேப்ப மரத்துக்கிட்ட போய் நடந்த எல்லா விஷயத்தையும், நான் சொன்னல மரமே, நீ ஒரு நாள் தேவைப்படுவேன்னு, நீ தான் இப்ப டூட்டு காக்காவோட உயிரை காப்பாத்த போற. குருவி சீக்கிரம் போய் டூட்டு காக்காவை போய் காப்பாத்து. சின்ன குருவியும் வேப்பிலையை எடுத்துக்கிட்டு போச்சு. தோழியே, உன்னோட மகிமைய புரிஞ்சிக்காம நான் தப்பா பேசிட்டேன். ஒருத்தரோட உயிரை காப்பாத்துற அளவுக்கு உன்கிட்ட சக்தி இருக்கு. ஆனா அதை நான் எவ்வளவு மட்டமா பேசிட்டேன், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு அந்த மாமரம் மன்னிப்பு கேட்டுச்சு. அதே சமயம் டூட்டு காக்காக்கு டாக்டர் கட்டு போட்டு காப்பாத்திட்டாரு. டூட்டு காக்கா, உனக்கு நிறைய சுகர் ஏறி இருக்கு, இதனால உன்னோட காயம் சரியாக லேட் ஆகும். அதனால நீ டெய்லியும் வேப்பம்பழம் சாப்பிட்டு வந்தா சுகர் கம்மியாகி உன்னோட காயம்லாம் சரியாகும். அதுக்கப்புறம் டூட்டு காக்காவும் டெய்லியும் வேப்பம்பழம் சாப்பிட்டு குணமாச்சு. அதுக்கப்புறம் அந்த வேப்ப மரத்துக்கிட்ட சோனா காக்காவும் டூட்டு காக்காவும் மன்னிப்பு கேட்டாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரியை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நிறைய ஸ்டோரிஸை பார்க்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல பார்க்க வரேன். பாய் பாய்.